<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அற்றால் அளவறிந்து உண்க அஃது
உடம்பு
பெற்றான் நெடுதுய்க்கும் ஆறு அப்படின்னு என்ன யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். அற்றால் அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புல, அதாவது நம்ம சாப்பிட்டது டைஜஷன் ஆயிருச்சா, ஜீரணம் ஆகிவிட்டதா என தெரிந்து கொண்டு, அற்றால் அளவு அறிந்து அப்படின்னு நம்ம தேவையான அளவு, புரியுதா? கண்ணா பின்னான்னு நம்ம சாப்பிடக்கூடாது. தேவையான அளவு அறிந்து உண்க. சிலர் என்ன போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க, எதுக்கு சாப்பிட்றாங்கன்னு தெரியாத அளவுக்கு சாப்பிடுவாங்க. அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. அளவு, சரிங்களா? அளவறிந்து உண்க. அப்போ இது சாப்பிட்டா நமக்கு வந்து டைஜஷன் ஆகுமா, ஜீரணம் ஆகுமா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அளவோடு நம்ம சாப்பிடணுமா. அற்றால் அளவறிந்து உண்க அஃது அந்த விஷயம். பெற்றான் அப்படின்னா நம்ம இந்த உடம்பை பெற்றவன். நம்ம எல்லாருக்குமே உடம்பு இருக்குது பார்த்தீங்களா? அது நெடுதுய்க்கும் அப்படின்னா இந்த உடம்பை வந்து நீண்ட காலம் வந்து நம்மோடு நல்லபடியாக பத்திரமா வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடக்கணும். நெடுதுய்க்கும் ஆறு, அதுதான் வழி. எது வழி? அளவாக சாப்பிடணும், ஜீரணம் ஆயிடுச்சான்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடணும். அளவறிந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த உடம்பு நம்ம நீண்ட நாளைக்கு பத்திரமா இருக்கும். அதுதான் அதற்கான வழிமுறை. எது வழிமுறை? அளவோடு சாப்பிடணும், சரிங்களா? நன்றி, வணக்கம்.